ஸ்ரீ குருப்பியோ நமஹ. நமோ விராதபதஹி நமோ கணபதஹி நம பிரபதபதஹி நமஸ்தே ஸ்துலம்போதராஜா ஏகதந்தாயா விக்னவிநாசினே சிவசுதாயா ஸ்ரீ வரதமூர்த்தயே நமோ நமஹ. ஆதித்யாஜ சோமாஜ மங்களாஜ புதாஜ குரு சுக்ர சனீபியஸ்ச ராகவே கேதவே நமோ நமஹ. ஆதித்யாதி நவகிரகங்களை வணங்குகின்றோம், பிரபஞ்சத்தை வணங்குகின்றேன். உலகம் முழுவதும் வாழக்கூடிய அன்பு நேயர்களே, ஆவணி மாத ராசி பலன்கள். இந்த ஆவணி மாதம் எல்லோருக்கும் சிறப்பான முறையில் இருக்க போகுது. அப்படி இந்த ஆவணி மாதத்தை நாம் பார்க்கின்ற பொழுது ஆவணி மாதத்தில் இரண்டு அற்புதங்கள் நிகழுது. ஒன்று, சூரிய பகவான் நீண்ட நாட்களுக்கு பிறகு தன்னுடைய சொந்த வீடான சிம்மத்தில் ஆட்சி பலம் பெறுகிறார். இந்த சூரியன் ஆட்சி பலம் பெறுகின்ற காரணத்தினாலே அரசியலில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள், அரசியல் தலைவர்கள் நல்ல நேம் கிடைக்கக்கூடிய மாதமாக, ஒரு பேர் புகழ் விளங்கக்கூடிய மாதமாகவும் இந்த ஆவணி மாதம் பனிரெண்டு ராசி அன்பர்களுக்கும் அமைகிறது. உங்களுக்குன்னு இல்லை, பன்னெண்டு ராசிக்கு. வேணா சூரியன் வந்து ஆட்சி பலம் பெறுகிறார். அப்போ சூரியனை நோக்கித்தான், சூரியன்கிட்டருந்து ஒளியை பெற்றுத்தான் ஒன்பது மற்ற எட்டு கிரகங்களும் ஒளியை பெறுகின்றன. வாங்கி தான் உங்களுக்கு கொடுக்குறாங்க. அப்போ ஒன்பது இந்த ஒன்பது கிரகங்கள் மட்டுமல்லாது ஆயிரத்தி எட்டு அண்டங்களுக்கும் வெளிச்சத்தை கொடுக்கக்கூடியவன் சூரியன். அந்த சூரியன் தன்னுடைய சொந்த வீட்டில் ஆட்சி பலம் பெறுகிறான். அது ஒரு தனி சிறப்பு. அதே போல சுக்கிர பகவான் தனக்கு ஐந்தாவது வீடாக இருக்கக்கூடிய பஞ்சமஸ்தானத்தில் கன்னி ராசியிலே அமைகிறார். அது ஒரு தனி சிறப்பு. எப்பொழுதுமே குருவுக்கும் சுக்கிரனுக்கும் திரிகோண தொடர்பு ஏற்படுகின்ற பொழுது அந்த குரு சுக்கிரன் பரிவர்த்தனை யோகம் பல வெளிநாட்டு யோகங்களை ஏற்படுத்தும், பல திருமணங்களை நடத்தி வைக்கும், பல திருமண தடைகளை விலக்கும், பல பிரிந்த தம்பதிகளை ஒன்று சேர்க்கும், பல கஷ்டங்களை எல்லாம் பெண்களால் வந்த வரக்கூடிய தொந்தரவுகள், இல்லற வாழ்க்கையிலே வரக்கூடிய இடர்பாடுகள் இவற்றையெல்லாம் விளக்கக்கூடிய ஒரு அற்புதமான தொடர்பு இந்த குரு சுக்கிரன் தொடர்பு. அப்போது ரிஷபராசி, ரிஷபராசிக்கு ஐந்தாவது வீடு எது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா கன்னிராசி. அப்போது சுக்கிர பகவான் கன்னிராசியிலே சஞ்சாரம் செய்கின்ற பொழுது தனக்கு அஞ்சு ஒன்பதாக அமைகிறார். அது இதுக்கு மேலே இந்த ரிஷபத்தில் குரு இருக்கார். இவங்களுக்கு அங்கே திரிகோணத்திலே பார்ப்பீர்களேயானால் சனி பகவானுடைய வீடு, ராகுவுடைய தொடர்பு அங்கே ஏற்படுகிறது. அப்போ சனி குரு, சுக்கிரன், ராகு இவங்கெல்லாம் இந்த ஆவணி மாதத்தில் நல்லா பலம் பெற்ற கிரகங்களாக, பவர் உடைய ஒரு பிளானட்ஸாக விளங்குகிறார்கள். இப்போ இந்த ஐந்து கோள்களை அடிப்படையாக கொண்டு தான் நம்ம இந்த ஆவணி மாத ராசி பலன்களை பார்க்க போகிறோம். அதே போல் இந்த குரு சுக்கிரன் யோகம் பன்னிரெண்டு ராசி அன்பர்களுக்கும் மிகப்பெரிய ஒரு பண யோகத்தை, தனயோகத்தை வாரி வழங்குகிறது. ஃபண்டு ஃப்ளோ கிடைக்க போகுது. ஏன்னா குரு சுக்கிரன் யோகங்கிறது ரொம்ப சிறப்பான ஒரு யோகம். அதே போலத்தான் சினிமா துறைக்கும் அதி அற்புதமான யோகம். குரு சுக்கிரன்றது சினிமா துறைக்கும் கலைத்துறைக்கும் உரித்தானது. வருமானங்கள் லக்ஷ்மி கடாட்ச, வீடு லக்ஷ்மி கடாட்சமாக இருக்கும், வீடே சுபிக்ஷமாக இருக்கும், நிறைய மங்கள விசேஷங்கள்லாம் நடக்க போகுது. ஸோ இந்த ஐந்து கிரக அமைப்புகள் அந்த ஆவணி மாதம் உங்கள் ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம், வாருங்கள். கும்பராசி நேயர்களே, இந்த மாதம் ஆவணி மாதம் ஒரு அற்புதமான மாதமாக அமைகிறது. கும்பராசிக்கு இந்த ஆவணி மாதம் நல்ல சுப பலன்களை சனி பகவான் வாரி வழங்குகிறார். ஏன்னா கும்பராசின்னு சொன்னாலே கஷ்டம், கவலை, மனக்குழப்பம், சண்டை சச்சரவு, குடும்பத்திலேயா பிரச்சனை, நிம்மதி இல்லாமல் இருக்கிறது. அதே சமயத்தில் கணவரோட சண்டை, இல்லை கணவரே இல்லாமல் இருக்கிறது, இருந்தாலும் கணவரை விட்டு பிரிஞ்சு இருக்கிறது, பசங்களாக கேட்கவே வேணாம், மதிக்கவே மதிக்கிறது இல்லை. இந்த மாதிரியான கடுமையான சூழ்நிலையில் இருக்கக்கூடிய எனதருமை கும்பராசி நேயர்களே, உங்களுக்கான கஷ்டம் விலகியது. கும்பராசிக்கான கஷ்டம் என்னன்னு எனக்கு தெரியும். உங்களுடைய கஷ்டம் எவ்வளோ, நீங்கள் எந்த அளவுக்கு கஷ்டப்படுறீங்க, உங்கள் லைஃப்பில் எந்த அளவுக்கு பிரச்சனை இருக்குது, மெயினாக உங்கள் ஃபேமிலியில் எந்த அளவுக்கு ப்ராப்ளம் இருக்குது. அப்போது கும்பராசி நேயர்களே, உங்கள் குடும்ப கஷ்டமாக இருக்கலாம், அல்லது உங்கள் உங்கள் லைஃப் சம்மந்தப்பட்ட பிரச்சனையாக இருக்கலாம். நிச்சயமாக இந்த ஆவணி மாதம் அந்த கஷ்டங்கள் விலகும், ஒரு தீர்வு கிடைக்கும். நீண்ட நாள் பிரச்சனை, ரெண்டு வருஷமாக இருக்குது சாமி, மூணு வருஷமாக இருக்குது, பதினெட்டு மாதமாக இருக்குது, இப்போ தான் ஒரு ஆறு மாதமாக இருக்குது, அல்லது இப்போ தான் ஒரு ஒரு மாதமாக ரொம்ப பிரச்சனையாக இருக்குது சாமி. கவலை வேண்டாம் கும்பராசி என்பர்களே, அந்த மாதிரியான வெளியில் சொல்ல முடியாத பிரச்சனைகள் இருக்குமேயானால், சி அது மறைமுகமான தோஷமாக இருக்கலாம், மந்திர மாந்திரீக தோஷமாக இருக்கலாம், செய்வினைகளாக இருக்கலாம், சூழ்ச்சிகளாக இருக்கலாம், வீண்பழி அவமானங்களாக இருக்கலாம், தலைகுனிவாக இருக்கலாம், அல்லது நான் சொல்கிற மாதிரி அந்த குடும்ப பிரச்சனைகளாக இருக்கலாம்.
எதிரிகளுடைய தொந்தரவுகளாக இருக்கலாம், கடன் சுமைகள், கடன் பிரச்சனையாக இருக்கலாம், கௌரவ பிரச்சனையாக இருக்கலாம், வீண்பழி அவமானங்களாக இருக்கலாம். அப்போது இந்த மாதிரி நீங்கள் எந்த பிரச்சனைகளாக இருந்தாலும் கவலை வேண்டாம் கும்பராசி என்பர்களே. நிச்சயமாக இந்த ஆவணி மாதம் அந்த குழப்பங்கள் தீரக்கூடிய மாதம். குறிப்பாக சனி குரு தொடர்பு, நிறைய பணங்காசுகள், வருமானம் அபரிமிதமானதாக இருக்கும். கும்பராசி நேயர்களே, வருமானம் அதிகமானதாக இருக்கும், வருமானம் சிறப்பானதாக இருக்கும், நல்ல முன்னேற்றம் உடையதாக இருக்கும். அப்போ குடும்ப கஷ்டங்கள், குடும்ப பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அவையும் விலகுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. கவலை வேண்டாம் கும்பராசி அன்பர்களே. நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், தொழில் அமைப்புகளை பொறுத்தவரையிலே நிச்சயமாக கும்பராசி அன்பர்களே பணங்காசு அதிக வருமானம் வரக்கூடிய மாதம், லாபம் அதிகரிக்கக்கூடிய மாதமாகவும் இந்த மாதம் அமைகிறது கும்பராசி நேயர்களே. அதே போல தான் உத்தியோகம், வேலை வாய்ப்புகள். இப்போ என்ன வருமானம் வரும்னு நீங்கள் சொல்கிறீங்க சாமி, ஆனால் எனக்கு வரலையே வருமானம். நீங்கள் நீங்கள் நல்ல வார்த்தைகள் சொல்கிறீங்க, பாசிட்டிவாக சொல்கிறீங்க, பட் எனக்கு அது லைஃப்பில் நடக்கலையே அப்படின்னாக்கா அதுக்கு காரணம் உங்களுடைய பிறப்பு ஜாதகம். அப்போ உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு ஏன் எனக்கு மட்டும் வருமானம் வரலை, நீங்கள் வரும் வரும்னு சொல்கிறீங்க, எனக்கு மட்டும் ஏன் நடக்க மாட்டேங்குது அப்படிங்கிற அந்த காரணத்தை தெரிந்து அதற்குரிய வழிபாடுகள் பரிகாரங்கள் செய்வீர்களேயானால் அந்த தடைகள் விலகி நீங்களும் வாழ்க்கையில் நிம்மதியாக மகிழ்ச்சியான வளர்ச்சியை பெற முடியும் கும்பராசி நேயர்களே. அதே போல தான் உத்தியோகம், வேலை வாய்ப்புகளை பொறுத்தவரையில் எனதருமை கும்பராசி என்பர்களே வேலை நிச்சயம் கிடைக்கும். வேலையை இழந்தவர்களுக்கு மீண்டும் வேலை கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைகிறது. அந்த மாதிரி இடதோஷங்கள் இருக்குமே ஆனால் அந்த பூமி வாஸ்து சம்பந்தப்பட்ட இடதோஷ நிவர்த்தி செய்து கொள்வது சிறப்பு. அம்பாளுடைய ஆசீர்வாதம், வாராகியுடைய வழிபாடு செய்வது சிறப்பு. அதே போல தான் கும்பராசி அன்பர்களை இந்த மாதம் திருமண யோகங்கள் கைகூடும், திருமணங்கள் நடந்தேறும். முதல் திருமணம், இரண்டாவது திருமணம், தடைப்பட்ட திருமணங்கள், தள்ளி போன திருமணங்கள், வயோதிக திருமணங்கள், லேட் மேரேஜு, பொண்ணுக்கு நாற்பது வயசாகுது, நாற்பத்தோரு வயசாகுது, இன்னும் கல்யாணம் ஆகலை சாமி. அந்த மாதிரி திருமண தடைகள் இருக்குமே ஆனால் அந்த திருமண தடைகள் விலகும், திருமணங்கள் உறுதியாகும். ஸோ இன்னும் நிறைய நிறைய விஷயங்கள் நாம் சொல்லிக்கிட்டே போகலாம். கும்பராசி என்பர்களே, இந்த மாதம் ஆவணி மாதம் முழுவதுமாக கும்பராசிக்கு ஒரு ஃபேவரபுளான பீரியடாக அமைகிறது, மந்த்தாக அமைகிறது. நல்ல பணயோகம், தனயோகம், வருமானம் வரக்கூடிய மாதமாக அமைகிறது. இதெல்லாம் எனக்கு நடக்கலை, நீங்கள் சொல்கிறதெல்லாம் ஓகே தான் சாமி, எனக்கு நடக்கலைனாக்கா அதுக்கு உங்கள் பிறப்பு ஜாதகம்தான் பேசும். உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு தொடர்பு கொள்ளுங்கள் என்பதை தெரிவித்துக்கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி.